திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 296வது திருப்பதிகம் திருப்பிரமபுரம். இறைவர் திருமுன்பு திருமுறை 3 113வது திருப்பதிகம். எம்பெருமான் திருவையாறிலிருந்து எல்லா பல பதிகளெல்லாம் அந்த குடந்தை, கும்பகோணம், வடகுரங்காடுதுறை, திருப்பனந்தாள், புள்ளிருக்கு வேலூர் இங்கெல்லாம் வழிபாடு செய்துட்டு நேராக தனது ஊரான சீர்காழிக்கு வராங்க ஐயா. வந்த உடனே பாருங்க, நேராக திருக்கோவிலுக்கு சென்று தான் தன்னுடைய வீட்டுக்கே போகிறாங்க. நேராக திருக்கோயில் போய் சுவாமி நடந்த பதிகத்தை படிச்சுட்டு அதுக்கு பிறகுதான் தன்னுடைய இல்லத்துக்கு செல்கிறாங்க. பெரிய பதிகம் திருச்சிற்றம்பலம். உற்றுமை சேர்வது மெய்யினையே. உமை பெரியாது உன் திருமேனியிலே ஒரு பாகமாக இருக்கிறாங்க. உணர்வதும் நின்னருள் மெய்யினையே. சிவஞானிகள் எல்லாம் அப்படியே உணர்ந்து அருளக்கூடிய பேரருள் உடையவர். பார்த்தீங்கன்னா மெய்யினையே மெய்யினையேன்னு வரும். அது மாதிரி இந்த பதிகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையிலே இரண்டு காமனையே காமனையே. இந்த இரண்டாவது வரி பார்த்தீங்கன்னா இரண்டாவது கற்றவர் காய்வது காமனையே. அது என்னன்னா காமன்னா ஆசை. அந்த ஆசையை சிவகலையை கற்றவர்கள் எல்லாம் வெறுப்பாங்க. கனல் விழி காய்வது காமனையே. மன்மதனையே இறைவனுடைய கண்கள் விழிகளால் எரித்தார். பாருங்க, அந்த காமனை காமனையே ரெண்டு வருது. அது மாதிரி ஒரே வார்த்தையிலே இரண்டு பொருள் படும்பாரி ஒரே சொல்லையே இரு பொருள் படும்பாரி எழுதியிருக்காங்க அற்புதமா. அற்றம் மறைப்பது முன்பணியே. அது என்னன்னா இந்த திருமேனிய அவர் யாரும் பார்க்காத அளவுக்கு பாம்பு பணிஞ்சு இருக்குமா. அதான் பாம்பணிங்கிறது பணியேன்னு சொல்றார். பாம்பணி பணி. அமரர்கள் செய்வதும் உன் பணியே. தேவர்கள் எல்லாம் உன்னுடைய தொண்டையே பெருசாக வைத்து செய்வாங்க. பெற்று முகந்தது கந்தனையே. சுவாமி அப்படியே ஆறுமுகனை படைக்கிறார். அவ்வாறு அந்த ஒரு காரண காரியத்தோட சுவாமி எல்லாம் செய்கிறார், தோற்றத்தை கொடுக்கிறார். அதுபோல அது விரும்பி அணைக்கிறார் முருகனை. முருகன் கந்தனையே பிரம்மபுரத்தை உகந்தனையே. ரொம்ப விரும்பி அமர்ந்து அருளக்கூடிய பிரம்மபுரம். இந்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டிலும் இந்த சீர்காழியுடைய 12 பேரும் குறிக்கப்பட்டிருக்கும். ஒரு இப்போ முதல் பிரம்மபுரம். அதை மாதிரி நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா 12 பாட்டும் 12 ஊர் சொல்லி அழகாக முடிக்கிறாங்க பதியத்தை. சதி மிக வந்த சலந்தரனையே, வந்த வஞ்சம் செய்து சுவாமிகிட்டே எதிர்த்து வரக்கூடிய சலந்தரனை தடி சிரம் நேர்கொள் சலந்தரனே. அதான் கங்காதரன். சலம்னா நீர், கங்கை வைச்சிருக்கனால அவருடைய அந்த சலந்தரனை இரண்டாக தன்னுடைய சக்கரத்தால் பிளந்தார், சிரத்தை எடுத்துட்டார். யார் அது? கங்காதரன், ஜலந்தரன்.
அதிரொளி சேர் தீரிபடையால் அமர்ந்தனர் உம்பர் துதிப்பு அடையால். நல்ல தீரினா சக்கரம், அப்படியே ஒளி பொருந்திய சக்கரத்தின் படையால ஆயுதத்தாலே சலந்தரனை பிளந்தாராம். உம்பர் துதிப்பு அடையால், உடனே தேவர்கள் எல்லாம் பெருமானேன்னு அப்படியே விழுந்து வணங்குறாங்க. மதிதவள் வெற்பது கைசிலையே, அந்த மதியை போய் முற்றளவுக்கு இருக்கக்கூடிய மேரு மலையை அப்படியே வில்லாக வளைத்து மறுவிடம் ஏற்பது கைசிலையே. அந்த முப்புறத்தை அழித்த பிறகு சுவாமி என்ன பண்றார், அந்த விடத்தை வந்து விஷத்தை அப்படியே வெறுக்காது உண்டாரா, சிலையே கை அப்படியே கையாலே உண்டார். விதியினில் இட்டு அவிரும் பரணே. அது விதினா அந்த ஒழுக்க நெறியில வாழக்கூடியவங்க மேல ரொம்ப அப்பாவுக்கு விருப்பமா இருப்பாராம். அது அப்படிப்பட்ட பரன் எல்லாருக்கும் மேலோன். வேணுபுரத்தை விரும்பு அரணே, அந்த விரும்பரணே விரும்பும் அரணே சிவபெருமானே. வேணுபுரம் பாருங்க, பிரம்மபுரம் முடிச்சோடனே அது வேணுபுரம் வருது இல்லைங்களா. அந்த மூங்கில்ல காட்டிலே சுயம்புவாக வெளிப்பட்டதுனால அவர் வேணுபுரம். காது அமர திகழ் தோடினே, தோடுடைய செவியன். காணவனாய் கடிது ஓடினே, தோடினே அப்படின்னு பாருங்க, ஓடினே. எங்க வேடுவனாய் வந்து விரைஞ்சு ஓடுறாரு. இந்த பன்றியின் பின்னால் போய் அதெல்லாம் அர்ஜுனனுடைய ஆணவத்தெல்லாம் நீக்கிறதுக்காக அப்படி வேடுவனா ஓடுறார். பாதம் அதால் கூற்று உதைத்தனே, மார்கண்டேயருக்காக யமனை காய்ந்தார். பார்த்தன் உடல் அம்பு, அந்த அம்புதைத்தனே அப்படின்போது அம்பை தைத்தனன், அப்படியே எல்லா பக்கமும் அம்பாலேயே அவரை வந்து பிளாக் பண்ணி அப்படியே நிற்க வச்சிட்டார் அர்ஜுனனை. எல்லா பக்கமும் அம்பு போய் அப்படியே எய்திட்டார். உடனே அவர் அப்படியே என்னடா நம்ம தான் வில்வித்தான் நினைச்சோம், இவர் எப்படிப்பட்டவர், ஆணவத்தை அளித்தார். தாதவில் கொன்றை தரித்தனனே, நல்ல மகரந்தம் நிறைந்த கொன்றை வைத்திருக்கார் சுவாமி, தரித்து வைத்தார். சாந்த வினை அது அரித்தனனே, தரித்தனன்னா அரித்தனனேனா அவர் சேர்ந்த யாரெல்லாம் அடியார்களோ அவர்களுக்கு எல்லாருடைய வினைகள்லாம் அன்பருடைய வினை நீக்கிட்டார். நீக்குவார், நீக்க போறார், எப்போதும் நீக்குவார். போதம் அமரும் முறை பொருளே, சிவஞான போதம்ன்றது பாருங்க, இந்த வார்த்தைகள் எல்லாம் சம்பந்தர் தான் எடுத்து கொடுக்கிறார். அந்த தத்துவங்கள் எல்லாத்தையும் அதுக்கெல்லாம் உரையா விளக்கமாக இருக்கக்கூடிய அத்துவாக்களாகவும் விளக்கங்களாகவும் இருக்கக்கூடிய பெருமானே அவர்தான் பொருள் சேர்ப்புகழ். புகழி அமர்ந்த பரம்பொருளே, இதற்கு விளக்கக்கூடிய பொருளாகவும் இருந்து அத்தனைக்கும் வீடு பேராய் அளிக்கக்கூடிய பரம்பொருளாகவும் இருக்கார் புகழி. பாருங்க, மூணாவது பாடல புகழி.
சீர்காழி பேரு. மைதிகள் நஞ்சுமுள் மாசுனமே, அப்படியே நஞ்சு உமிழக்கூடிய பாம்பு மகிழ்ந்து அறை சேர்வது, அப்படியே மகிழ்ந்து அவருடைய இடுப்பில் கட்டிக்குவாராம். மா சுண்ணமே பாருங்க, மா சுண்ணமே மா சுண்ணமே, இது பாம்பு, இது மா சுண்ணம்னா திருநீர். மெய்த்து உடல் பூசுவார், மா சுண்ணமே நல்ல திருநீர் உடம்பெல்லாம் பூசி மேல் மதிய திருச்சடையில நில வைத்து வேதம் அது ஓதுவர். மேல் மதியே மேலான ஞானம் நம்மெல்லாம் அடையணுன்றதுக்காகத்தான் அவர் வேதம் ஓதினார். பாருங்க, மேல் மதியே மேல் மதியே. பொய் தலையோடு உரும் அத்தம் அதே, இந்த மத்தம் அதே ஒரு மத்தம் அதே அப்படின்னு அங்கே அத்தம்னா இந்த காலங்களை நிர்ணயிக்கிறது. என்ன காலங்கள்ல கபாலம் ஏந்தி தலையேந்தி வருவார், பிரம்ம கபாலம் ஏந்தி வரக்கூடியவர். அந்த காலம் பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் அது எப்போ வீடு பேர் அளிக்கணும், எப்போ ஆணவத்தை கழிக்கணும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தன்மையாயிருந்து ஒவ்வொரு காட்சியாகவும் இருந்து சாட்சியாகவும் இருந்து சாமி செய்கிறார். புரிசடை வைத்தது மத்தம் அதே ஊமத்தம், இது பாருங்க ஊமத்தம் பூவ மத்தம் அதே, ஊமத்தத்தை திருச்சடை வைத்திருக்கார். வித்தகராகி எம் குருவே, எல்லாத்துக்கும் வித்தகர்னா அவருக்கு மேல ஒரு கெட்டிக்காரன் கிடையாது. அப்படிப்பட்ட குருவாக இருக்க பெருமான். விரும்பி அமர்ந்தனர் வெங்குருவே. குருனா இங்க வெங்குருங்கிறது சீர்காழி பெயர். குருனா எம்பெருமான் தனக்கு ஞான குருவா இருக்கிறது சொல்றார். உடன் பயில்கின்றனன் மாதவனே, மாதவன்னா திருமால். அடுத்து பாருங்க, உரு பொறி காய்ந்து இசை மாதவனே, மாதவன் மாதவன் மாதவன், பொறிபுலன்களை கடந்தவன். அதாவது உடல் பயின்றனா நாராயணரை இடர்பாகம் தந்தார் போலும் அந்த மாதவனை தன்னோடு ஒரு பாகமாக வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட மாதவம் உடையவர், ஐம்புலங்களை வென்றவர், பொறிபுலனை வென்றவர். திடம் பட மாமரை கண்டனே, மாமரை கண்டனே, கண்ணாடி வேதங்களை எல்லாம் விரித்து கொடுக்கிறார். கண்டனன் அப்படின்னா கண்டவர், நமக்கு கொடுத்தவர். திரிகுணம் மேவிய கண்டனனே. அது என்னன்னா அந்த முக்குணம் வயப்பட்டு சாத்வீகமும் தாமசம் ராஜகுணம் இதெல்லாம் வயப்பட்டு சமயத்திலே தெரிந்து பல சமயத்தை செய்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் கண்டனம், அந்த எல்லையை வகுத்து அவரெல்லாம் திருத்தக்கூடிய பெருமான். படங்கொள் அரவு அறை செய்தனனே, படம் எடுக்கக்கூடிய பாம்பை இடுப்பிலே கட்டினார். பகடுரு கொண்டு அறை செய்தனனே, இந்த அறை செய்தல்னா அழித்தது, பகடுனா யானையினுடைய உரியை பிளந்து அழித்தார்.
தொடர்ந்து துயர்க்கு ஒரு நஞ்சு இவனே. துன்பத்திற்கு நஞ்சு, துயர்க்கொரு நஞ்சு, துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கிறவர் அவர். அந்த துன்பத்துக்கெல்லாம் விஷம் அவர். அப்படிப்பட்ட நல்ல நன்மையே செய்கிறவர் சிவபெருமான். இவனே தூணிபுரத்து உரை நம் சிவனே, நஞ்சிவனே தூணிபுரத்துறை சிவனே. தமிழ் அப்படியே விளையாடுறது பாருங்க. அதாவது ஒருத்தரே ரெண்டு பக்கமும் டென்னிஸ் விளையாண்டா எப்படி இருக்கும்? புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த பக்கம் அடிச்சோன்னு ஓடி வந்து இந்த பக்கம் அடிக்கிறது, இந்த மாதிரி அடிச்சு ஒரு அற்புதமான ஒரு தமிழ்ல இப்போ விளையாண்டுருக்கார். திகழ் கையதும் புகை தங்கு அழலே, கையிலே அனலேந்தி புகைய வரக்கூடிய அந்த அழலே நெருப்பு ஏந்தியிருக்கார். தேவர் தொழுவதும் தம் களலே அழலே களலே. ஆக தங்களலே தங்களலே அப்படி பிரிச்சிட்டோம்னா அழல் களல்னு வரும் நமக்கு. தேவர்களெல்லாம் வந்து திருவடியை வணங்குறாங்க. இகழ்பவர் தாம் ஒரு மான் இடமே, இடபாகத்திலே மானை வைக்கிறார். எந்த இகழ்பவர்? தாருகாவனத்து முனிவர்கள் அனுப்பிய அந்த மாயமான். அப்படி சுவாமி மேலே அனுப்புறாங்களே. இருந்தனுவோடு எழில் மானிடமே, அந்த பக்குவப்பட்ட தனு, அந்த அறிவு ஞானம் வந்த பெருங்களுக்கு சுவாமி வந்து மானுட உருவம் கொண்டு வர்றாராம். அழகிய மானுட உருவம் கொண்டு செந்தழல் புரைதொரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாக வந்து ஆட்கொள்ள வந்தார் அல்லவா மாணிக்கவாசகருக்கு. அது மாதிரி மிக வரும் நீர்கொள்ளும் மஞ்சு அடைய, அந்த மேகங்கள் எல்லாம் நீர்கள் நிரம்பி விளையக்கூடிய அந்த நீரினை திருச்சடையில வைத்து மின் நிகர்கின்றதும் அம்சடையே. அது பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் திருமேனி, மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை. அந்த மின்னல் போன்ற திருநீர் பூசி பூசி விளவிளேல்னு திருநீர் இருக்கும் கூடிய திருச்சடை உடையவர். தகரதம் கொள்வ சுந்தரரே, அந்த விரதம் கொண்ட அவங்க மேல ரொம்ப ஆனந்தமா இருப்பாரா. விரதம் கொண்டாட வல்லான்னு அப்பர் வாக்கு. அது என்ன விரதம்? அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தான் விரதம். உன்னை பட்னியா கிடக்கிறது விரதம்னு இல்லை. இதுக்கு ஒரு விளக்கமே ஞானசம்பந்த பெருமான் பதிகத்தில் கொடுத்துருக்காரு. இந்த விரதங்களால் ஆபத்து என் அப்படின்னு சொல்லி விடுறது. அங்கே உடலை நம்ம வருத்தணும்னு சொன்னால் உடம்பு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு உபவாசம் இருக்கிறதுக்கு. ஆனால் இறைவாண்மைக்கு ஒரே விரதம் எதுன்னா நினைச்சிக்கிட்டே இருக்கிறது தான். அதுக்கு மேலே ஒன்று அவர் நினைச்சுக்கிட்டே தொண்டு செய்யணும், நினைச்சுக்கிட்டே பதிகம் படிக்கணும், அவர் விடாமல் நினைக்கணும். அந்த நினைப்பு தான் ஒரே அழகு. அதுதான் விரும்புகிறாராம், விரதம் கொண்டாட வல்லான்.
தக்க தாராய் உரை சுந்தரரே. தாராய்னா இங்க பூந்தராய்னு ஒரு பேர் இருக்கு அவருக்கு. அப்படிப்பட்ட அழகன் அவர் அங்கே இருக்கக்கூடிய பெருமான். ஓர்வு அரு கண்கள் இணைக்க அயலே. அது என்ன, சிவபெருமானுடைய வேடத்தை போட்டு வர்றாங்க. யாரா இருந்தாலும் திருநீரும் கண்டிகையும் திருநா ஐந்தெழுதுன்னு சொல்ல வர்றவங்களுக்கு அவங்க மேல ஒரு அன்பு இல்லாதவருக்கு அயல்னா அவங்களுக்கெல்லாம் தூரப்படுவாங்க. அதான் மாலையன். அந்த பெருமானுடைய அன்பு எப்போ வெளிப்படுதுன்னா அந்த தோற்றத்தில் வர்றவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்தாதான் சிவத்துக்கு விருப்பமாகும். இதான் உண்மை. உமையவள் ஏன்னா முத்தநாதனுடைய அந்த பொய் வேடத்தையே பொய் வேடத்தில் வரான்னு தெரிஞ்சே அதெல்லாம் நிறைய விளக்கம் இருக்கு. அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிரும். அப்புறம் உமையவள் கண்கள் இணை கயலே. பாருங்க, அயலே அவர்கள்லாம் அயலு. அங்கே அயலே வரும்போது கயல், மீன் போன்ற கண்ணுடைய உமை. ஏர் மருவு கடல் நாகம் அதே. அப்படியே ஒரு திருவடியிலே பாம்பு இருக்கும். எழில்கொள் உதாசனன் ஆகம் அதே. அது என்ன உதாசனா தீவண்ணன், நெருப்பு வண்ணமாக இருக்கக்கூடிய ஆகம்னா உடல், அப்படிப்பட்ட பெருமான். நீர் வரு கொந்து அழகம் கையதே. அது என்னன்னா நீர் வரு கொந்து அழகம் கையதுன்னு அந்த அழகம் கை இந்த சீராக வைத்து எப்படி எப்படின்னா திருச்சடை அப்படியே இருக்குமா. அப்படிப்பட்ட உடைய அந்த கூந்தல், அந்த பெரிய திருச்சடை உடையவர். நெடுஞ்சடை மேவிய கங்கையதே. அந்த கையதே கங்கையதே கையதே, அது நெடுஞ்சடையில கங்கையை வைத்திருக்கார். திருச்சடையும் நீண்ட திருச்சடை, அதில் வைத்திருக்கக்கூடிய கங்கையை வைத்திருக்கார். சோர்வு சேர்வு அரியோக தியம்பகனே. தியம்பகன்னா முக்கண்ணனுடையவர். சேர்தற்கரிய யோகத்தை காட்டக்கூடிய திகம்பரன், தியம்பகன் முக்கண்ணன். சிரபுரம் மேவிய திகம்பனே. அது என்ன தீ அம்பு அகனேன் மாதிரி தியம்பகன், அதாவது தீ அம்பு உடையவன், அக்னிகரன் அந்த அம்பை வைத்திருக்கிறவர் சிரபுரம் மேவிய பெருமான். ஈண்டு துயிலமர் அப்பினனே. அது என்ன அப்புனா அங்கே நீர்ல இருக்கும், அதாவது பார்க்கடல், அதுல துயின்றவர் யாரு? திருமாலு. இரு கண் இடந்து அடி அப்பினனே. அந்த ஒரு திருவள்ளிமலையில 1000 மலர் எண்ணி ஒரு மலர் குறைய தன் கண்ணை எடுத்து அப்புறார் சிவபெருமான். அதான் அது பற்றிய அப்படிப்பட்ட திருமாலு. தீண்டல் அரும் பரிசு அக்கரமே. அது தீண்டவே முடியாத தன்மையுடைய கரம், தன்மையுடைய பரிசுன தன்மை, தீண்டற்கரிய சிவம். திகழ்ந்து ஒளி சேர்வது சக்கரமே. அப்படியே கையில வந்து எப்போதும் பெருமான் திருக்கரத்திலே வச்சிருக்காரு சக்கரம், அதுதான் திருமாலு கொடுத்தார்.
வேண்டி வருந்த நகைத்தலையே. தாருகாவனத்து முனிவர்கள் இந்த மண்டவோடெல்லாம் கபாலத்தெல்லாம் அனுப்புறாங்க. தலையே மிகைத்து அவரோடு நகைத்தலையே. அவங்க அப்படி என்ன கொடுத்தாலும் அப்படி வாங்கிக்கிட்டே இருக்காரா. எப்படின்னா அவங்க எல்லாம் பரிகாசம் பண்றது போல அவங்களுடைய செயலை கண்டு ஒரு ஏளனமா சிரித்தல். பூண்டனர் சேரலும் மாபதியே. இந்த இடத்துல பதிங்கிறது கோவிலை குறிக்குது. பூண்டனர்னா சிறந்த அடியார்கள் தன்னுடைய மனதை கோவிலாக கொள்வார். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பாளையம் அந்த பாட்டு. அது மாதிரி தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். புறவம் அமர்ந்த உமாபதியே. இந்த புறவம் அப்படிங்கிற சீர்காழி பெயரு, அதில் அமர்ந்த உமாபதி, உமையினுடைய பதி தலைவன் சீர்காழி பெருமான். நின் மணி வாயது நீழலையே. அந்த உன்னுடைய மணிவாய், உன்னுடைய அருமையான கோவில் மணிகளால் பொறிக்கப்பட்ட அந்த கோவிலுடைய வாசலினுடைய நிழலை நேசம் அது ஆனவர் நீழலையே. அது வந்து நீங்கவே மாட்டார்களாம். அதுக்கு எம்பெருமானுடைய அந்த அன்பை பெற்றவருடைய உள்ளத்திலே பெருமான் எப்போதும் நிலைத்திருப்பார், நீங்க மாட்டார். உன்னி மனத்தெழு சங்கமதே. எல்லாம் நினைத்த மனத்தில் உடைய அன்பர்களுடைய சேர்க்கக்கூடிய கூட்டம் அல்லவா, அது எப்படிப்பட்டதுன்னா ஒளி அதனோடு ஒரு சங்கமதே. நல்ல ஒளி பொருந்திய அன்பர்கள் எல்லாம் கூடக்கூடிய திருக்கூட்டமாகும் அது. கண்ணியரை கவரும் களனே. களன்றது கல்வனே என்றது களனே. தாருகாவனத்து இருடிகளுடைய அனவத்தை போக்குவதற்காக வந்தார் அல்லவா அது. கடல் விடம் உண்ட கருங்கலனே. அப்படி கவருங்கலனே கருங்கலனே, கரிய கண்டன், கடல் விண்ட உண்டி நஞ்சுண்ட கண்டன். மன்னி வரை பதி சண்பு ஐயதே. அது என்ன சண்பையதேன்னா சண்பை மலர் புல்களால் சூழப்பட்ட இடம் அது. அந்த வயல் முழுவதும் சண்பை புல்களால் சுத்தி நெருங்கி இருக்கான். மண்ணின நிறைந்த உயர்ந்து வளர்ந்த அந்த சண்பை புல் சூழப்பட்ட வயல்கள் நிறைந்த சண்பையதே சீர்காழியுடைய சண்பை மகர், சண்பை மாநகர். இலங்கை பாருங்க, 10வது பாடல்ல கொண்டு வந்து ராவணனை கொண்டு வந்து வைக்கிறார் பாருங்க. இலங்கை அரக்கர், இது என்ன காரணம்னா சுவாமி உணர்த்த அப்படியே பாடியிருக்கார் சுவாமி ஞானசம்பந்தர். இலங்கை அரக்கர் தமக்கு இரையே. இலங்கையில உள்ள அரக்கர்களுக்கெல்லாம் அரசன், இங்க பாருங்க, இறையன்னு அரசனா இருக்கக்கூடிய ராவணன் இடந்து கையில எடுக்க இறையே. இந்த இடத்துல இறைனா தன்னுடைய பெருவிரல், சுவாமியுடைய திருப்பாதத்தினுடைய பெருவிரலாலே புலன்கள் கெட உடன் பாடினனே. அப்படியே பக்தியாலே அப்படியே புலன்கள்லாம் அழிஞ்சு போன பிற்பாடு என்ன பண்றாரு? பொறிகட உடன் பாடினனே. எல்லா ஆணவம் நீங்கின உடனேதான் என்ன பெருமானே அப்படின்னு நினைச்சு பக்தி செலுத்தி பாடுறார். இலங்கிய மேனி ராவணனே. அது என்ன இராவணன், ஏன்னா இரவு போன்ற கரிய நிறமுடையவர் இதுக்கு பொருள். ரெண்டாவது பாருங்க, எய்து பெயரும் இராவணனே. அது என்னன்னா அவன் எதுக்கு அந்த பேர் வந்தனா அழுபவன், அதனால அவனுக்கு ராவணன்னு பேர் வந்துச்சு. கலந்தருள் பெற்றதும் மாவசியே. அந்த மாவசியே மாவசியே அது என்ன ரெண்டும் பாருங்கன்னா, கையில வந்து ஆயுதம் வச்சிருக்கார். அந்த அருள் பெற்ற அந்த பெரிய அருள் எதுக்கு வாள் கொடுக்குறாரு அல்லவா ராவணனுக்கு, அந்த வாளை பெறார், சிறந்த வாளாயுதம் பெறார், அருள் பெற்றது. காளி அரண், அதுதான் சீர்காழி இங்க வந்துருச்சு பாருங்க, சீர்காழி. காளி அரண் அடி மாவசியே. அப்படியே வசீகரன் நம்மெல்லாம் இழுத்து ஆட்கொண்ட ஈர்த்தனை ஆட்கொள்ளப்படக்கூடிய பெருமானுடைய திருவடியாகும். அப்படிப்பட்ட சீர்காழி பதியே ஆகும். கண்திகள் புண்டரிகத்தினனே. தாமரை கண்ணன்னு சொல்றோம் பாருங்க, தாமரை போன்ற கண்களை உடைய திருமாலு. கலந்து இரி புன்தரிகத்தினனே. அந்த புண்டரிகத்தனேன்றத புன்தரிகத்தினனே, அது என்னன்னா அவருடைய உந்தியிலே அந்த தொப்புள்ள இருந்து வந்த பிரம்மா. மண் நிகழும் பரிசு ஏடமதே. முதல்ல பாடல திருமால் என்ன பண்றாரு? மண்ணை இழந்து பன்றியாக வராகமாக கீழே போறாரு. வானகம் ஏய் வகை சேனம் அதே. ஒருத்தர் என்ன பண்ண ஏனம் சேனம் பாருங்க, ஏனமதே சேனமதே, அந்த ஒரு ஏனமதே ஏனமதே, அது ஏனம் சேனம். அந்த கருணனாக பறந்து அப்படியே சுவாமியுடைய முடியை பார்க்க போறாரு பிரம்மனு. நன்னி நெருங்க முடியல, அடி முடி எய்தலரே. ஒருத்தர் கீழையும் முடியல மேலும் முடியல, அடி முடி எய்தலரே. நளிர் மலி சோலையில் எய்து அலரே. நல்லா குளிர்ச்சி பொருந்தி நளிர் குளிர்ந்து அப்படிப்பட்ட சோலையிலே இருக்கக்கூடிய மலர்கள், அலர்னா மலரே. பன்னியல் கொச்சை பசுபதியே. இந்த கொச்சையில் இருக்கக்கூடிய பசுபதினா கோவில், எல்லாம் பன்னியலோடு பாடக்கூடிய அற்புதமான கோவில். பசு மிக ஊர்வர் பசுபதியே. இந்த கொச்சைங்கிறது சீர்காழியிலே ஒரு கொச்சைவயம். அப்படிப்பட்ட இடத்திலே கோவிலாக கொண்ட பெருமான் பசுமிக ஊர்வார், விடை மீது வருவார். அப்படிப்பட்ட பசுபதி. இந்த இடத்துல பதிக்கு உயிர்களுக்கு தலைவன் அர்த்தம். அது கோவில், இது தலைவன். 12வது பாடல் பதிகம் நிறைவாகுது.
பருமதில் மதுரை, இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பருமதில் மதுரை மண் அவை எதிரே. பாருங்க என்ன அற்புதம். இந்த நின்றசீர் நெடுமாறன் இருக்காரு பாண்டிய மன்னன், அவர் முன்னால் மதுரையிலே பதிகம், இந்த பதிகம்ங்கிற வார்த்தையை ஞானசம்பந்தர் தாங்க நம்ம கொடுத்திருக்காரு. திருப்பதிகம், பதிகம் அது எழுது இவை அவை எதிரே, இலை அவை எதிரே. அவர் முன்னால பனை ஓலையில எழுதுனோம் பார்த்தீங்களா, அந்த பதிகம் எழுதி பதிகம் அது எழுது இலை அவை எதிரே, அந்த மன்னனுடைய எதிரே வரு நதி இடை மிசை வரு கரணே, அரணே அப்படிங்கிறது கரணே. சிவபெருமானுடைய முன்னால அவனுடைய கருணையினால வைகை நதியில இட்ட அந்த ஏடு எதிர்த்து ஓடிச்சு இல்லையா? பாருங்க குழந்தை எப்படி ஞானம் பாருங்க. மதுரையில் தன் செயலுக்கெல்லாம் சிவபெருமான் தான் காரணம்னு சொல்றாரு இல்லையா? எவ்வளவு பெரிய செயல் செய்துட்டு எல்லாம் சாமி தான் செய்தாருன்னு சொல்றாரு பாருங்க. அதுதான் ஞானசம்பந்தர். வசையோடும் அலர் கெட அருகு அரணே, இந்த அடியாருக்கு ஒரு தீங்கும் வராம பழி வராது காக்கக்கூடிய பெருமான், இப்படிப்பட்ட பெருமான். அதுதான் நம்ம பாருங்க, இவ்வளோ பேரு சைவரெல்லாம் சமணர் நாகாங்க, ஞானசம்பந்தர் ஒரே ஒருவர் என்னும் ஒருவன் காண்க, ஒருத்தர் போய் எல்லாத்தையும் சைவமாக்கிட்டார். பெரிய பழி வந்திருக்குமே, அதை நீக்கிட்டாங்க. மதுரையம்பதிக்கே பெருமை தேடி தந்துட்டாரு சாமி. கருதல் இல் இசை முரல் தரும் அருளே. அப்படியே கருதலில் இசை கருத முடியும், நினைக்க முடியாத அளவுக்கு அப்படியே அப்படியே பரவ, நம்முடைய உலகம் முழுவதும் பரவ செய்தார் பெருமானுடைய புகழை. அவங்களாம் மருள் தான் வியப்பு எய்தும்படி செய்தார் அல்லவா சிவபெருமான் கருணையால சம்பந்த பெருமான். கழுமலம் அமர் இறை தரும் அருளே, இந்த கழுமலம்ங்கிற சீர்காழி பெயரை குறிக்கிறாங்க. அங்கே பெருமான் இறைந்து அருள் செய்யக்கூடிய இறைவனாகும். மருவிய தமிழ் விரகன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்த பெருமான் தமிழ் விரகன் மட்டும்தான் இந்த பாட்டில் சொல்றாரு பாருங்க. ஏன்னா இதில் பாருங்க சம்பந்தன் பந்தன் ஞானசம்பந்தன் வரும். இங்க பாருங்க தமிழ் விரகன் மொழியே வல்லவர் தம் இடர் திடம் ஒளியே. அந்த ஒளிதல் நிச்சயமாக நடக்கும். எது எந்த தீதும் அவங்களுக்கு வராது. அவர்களுடைய துன்பம் இடர் எல்லா துக்கம் எல்லாம் நீங்கிடும்னு சொல்லி சம்பந்த பெருமான் ரொம்ப சிறப்பாக பதிகத்தை நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா.